திருமண வாழ்க்கைன்னு வரும்போது மட்டும் ரொம்ப ஆடம்பரமாக பண்ணாதீங்கப்பா, ரொம்ப சிம்பிளாக பண்ணுங்க அப்படின்னு சில பேருக்கு நம்ம சொல்லிடுவோம்.
ம். ம்.
கோயிலில் வச்சு பண்ணுங்க, நிறைய பேருக்கு அன்னதானமாக கொடுத்துட்டு போங்க, அது இந்த லைஃப் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
ஆடம்பர திருமணம் பண்ணினா நிச்சயமாக உங்களோட திருமண வாழ்க்கைன்றது குரு சுக்கிரன் ராகு இந்த கனெக்ட் இருந்துச்சுன்னா யாருமே யோசிக்க முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கும். பிரம்மாண்டமாக கடன் வாங்கி கல்யாணம் பண்ணிடுவான். அப்போ அடுத்து என்ன ஆகும், அவனுக்கு முதல் ப்ரெஷரே வந்து இது எப்படா அடைக்க போகிறோம், அதுலேயே ஓடுவான்.
ம்.
ஏன்டா அந்த கல்யாணத்தை பண்ணணுன்ற அளவுக்கு அவனுக்கு ஒரு யோசனை வரும்.
இப்போ கணவன் மனைவி வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா, இவங்க ஒரு குறிப்பிட்ட காலம் பிரிஞ்சிருந்தா அந்த பிரச்சனை வந்து சரியாயிரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை பார்க்க முடியுது. உண்மையாவே அதுக்கு ஒரு கிரக இணைவுகள் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அவங்க பிரிஞ்சு இருக்கிறதுக்கு? அப்படி பிரிஞ்சு இருக்கிறது மூலமா பிரச்சனையை சரி செஞ்சிடலாமா?
இவருக்கு பகல் ஷிஃப்டாக இருக்கும், அந்த பையனுக்கு நைட் ஷிஃப்டாக இருக்கும். பெருசாக இவங்களோட பார்த்துக்கவே முடியாது. ஒர்க் பிஸியில் இருப்பாங்க, நல்ல பணம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு உறவு நிலை அப்படின்னு பார்க்கும்போது எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலை அமையாது. நான் அப்படி நிறைய ஜாதகம் பார்த்துருக்கேன்.
இப்போ வயது மூத்த ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆண் வந்து திருமணம் செய்து கொள்றதெல்லாம் நடக்குது. இதுக்கும் கிரக காம்பினேஷன்ஸ்லாம் இருக்கா மேடம்?
நிச்சயமாங்க.
ம்.
இப்போ ஒரு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் சொல்கிற ஒரே விஷயம், எங்கள் அம்மா அப்பா பெருசு, எங்கள் வீட்டில் நான் ராணி மாதிரி வாழ்ந்தேன், எங்கள் வீட்டில் நான் ராஜா மாதிரி வாழ்ந்தேன், உங்ககிட்ட வந்து இப்படி மாட்டிட்டேன், இந்த வார்த்தைக்கே இடம் கொடுக்கக்கூடாது.
ம். திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேடம் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட திருமண வாழ்க்கை, காதல் இது சம்பந்தப்பட்ட நமக்கு இருக்கக்கூடிய கேள்விகளை நம்ம தொடர்ந்து கேட்கலாம். மேடம் வணக்கம். மேடம், இப்போ திருமணங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப ஆடம்பரமா நிறைய பேர் நடத்துறதை பார்க்க முடியுது.
வணக்கம்.
பயங்கர பொருட்செலவுல பிரம்மாண்டமா பல கோடிகள் செலவு பண்ணி திருமணத்தை நடத்துறாங்க பல்வேறு மண்டபங்கள்ல. அப்படி பிரம்மாண்டமா நடத்தக்கூடிய திருமணம், அதுக்கு பிறகு அவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது மகிழ்ச்சியா இருக்கா அப்படின்னு கேட்டா பிரச்சனைகள் நிறைஞ்சதா இருக்கு. அவ்வளவு சச்சரவுகள் குடும்பத்துல. அந்த இல்லற வாழ்க்கை வந்து சீக்கிரமே முடிவுக்கு வர்றதை கூட பார்க்க முடியுது. இப்படி பிரம்மாண்டமா ஒரு திருமணத்தை ஆடம்பரமா நடத்துறதுங்கிறது அவசியம் தானா? அப்படி நடத்துறது பல பேருடைய இல்லற வாழ்க்கை பாதிக்கப்படுறதுக்கு காரணமா அமையுமா? இதுக்கும் ஜோதிடத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா மேடம்?
நிச்சயமாங்க. சில பேருக்கு நம்ம சொல்லுவோம் ஜாதகம் எடுத்தோடனே, இல்லை உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கைன்னு வரும்போது மட்டும் ரொம்ப ஆடம்பரமாக பண்ணாதீங்கப்பா, ரொம்ப சிம்பிளாக பண்ணுங்க அப்படின்னு சில பேருக்கு நம்ம சொல்லிடுவோம்.
ம். ம். ம்.
கோயிலில் வச்சு பண்ணுங்க, நிறைய பேருக்கு அன்னதானமாக கொடுத்துட்டு போங்க, அது இந்த லைஃப் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
ஆடம்பர திருமணம் பண்ணினா நிச்சயமாக உங்களோட திருமண வாழ்க்கைன்றது ஒரு இன்னல்களை சந்திக்கக்கூடிய சூழல்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சில பேருக்கு சொல்லுவோம்.
ம்.
அதுக்காக ஜாதக அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வந்து பொதுவாக வந்துட்டு ஏழாம் அதிபதின்னு இருக்கும் பார்க்குறோம்.
ம்.
ஏழாம் அதிபதி தான் நம்மளுக்கு திருமண பந்தத்தை குறிக்கக்கூடியவர்.
ம். ம்.
அதாவது உங்களுக்கு துளாராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன், சுக்கிரன் அங்கே அதிபதியாக இருக்கார் இல்லையா, இந்த ஏழாம் அதிபதி. இப்போ ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஆசை எப்படி இருக்கும் அப்படின்னா, என்னை வந்து ஊரே பார்த்து வைக்கணும், எவனும் வந்து இப்படிலாம் திருமணம் பண்ணியிருக்கவே கூடாது, அந்த அளவுக்கு திருமணம் பண்ணணும், என்ன மாதிரி சாப்பாடு போட முடியாது, அதில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் கனெக்டடாக இருக்கும். என்ன மாதிரி சாப்பாடு போட முடியாது, அப்படி இருக்கணும். இத்தனை வகை சாப்பாடு அப்படியே ஒரு பிரமிச்சு போகணும். வர்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பசங்க விளையாடுறதுக்கு தனியாக இந்த ஸ்வீட் பாப்கார்ன் வேணுமா, இது வேணுமா, அது வேணுமா, ஒரு 27 வகை வேணுமா, 16 வகை வேணுமா, அந்த அளவுக்கு சாப்பாடை வச்சு போட்டு அசத்தணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாலை தோரணங்கள் இதுவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு செலவு பண்ணுவோம். நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து மியூசிக் கச்சேரி இதெல்லாம் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பார்ப்போம். இப்போ இந்த மாதிரியான கிரகச்சேர்க்கைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொதுவாக வந்துட்டு 7ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் ஒன்று சேரப்பெற்றவங்க இந்த ஆடம்பர திருமணத்தை விரும்பக்கூடிய நபர்களாக இருக்காங்க. அதே மாதிரி வந்து சுக்கிரன் உச்சமானவங்க, சுக்கிரன் நீச்சமாகக்கூடியது, அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்கவங்க, இவங்களுக்குமே வந்துட்டு அந்த ஆடம்பர திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு இருக்கும். பொதுவாக வந்து சுக்கிரன் குறைந்த பாகையிலையோ அல்லது அதிக பாகையிலையோ, அதாவது ஒரு கட்டத்துக்கு வந்து 30 பாகை இருக்கும். அதில் குறைந்த பாகை அப்படிங்கும்போது முதல் 1.5 to 2 degree. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு முடிவினுடைய பாகை அப்படிங்கும்போது அதுலேயுமே குறைந்த ஒரு 28 to 30 degree இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலுமே இவங்களுக்கு வந்து அந்த ஆடம்பரமாக திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். குரு சுக்கிரன் சேர்க்கை திரிகோணத்துலேயோ கேந்திரத்துலேயோ இருந்தாலுமே அவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்குது, நான் வந்து அந்த ஆடம்பரமாக பண்ணணும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கப்பலில் போய் கல்யாணம் பண்ணுறேன், பெரிய ஹால் எடுத்து பண்ணுறேன் அப்படிங்கிற எண்ணம்லாம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நபர்களுக்கெல்லாம் இந்த கிரக சேர்க்கை இருக்கும் ஏதோ ஒரு வகையில்.
ம். ம். அது அவங்க இல்லற வாழ்க்கை சரியில்லாம இருக்கிறதுக்கு இது ஒரு காரணமா அமையுமா? இவ்வளவு ஆடம்பரமா திருமணம் பண்றது அப்படிங்கிறது அதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா மேடம் ஜாதகத்துல?
நிச்சயமா நம்ம அதுதான் சொல்கிறோமே, இந்த குறைந்த பாகையிலிருந்து ஒரு சில கிரகங்கள் வந்து ஒரு சேர பெற்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இணைவுகளாக சேர்ந்துருக்க மாதிரி இருந்துச்சு, குறிப்பிட்ட எந்த ராசியில் உட்காந்துருக்குன்றோம்.
ம். ம்.
ஏன்னா அப்போ பொதுவாக வந்துட்டு நம்ம எந்த வீட்டில் இருக்கோமோ அந்த வீட்டினுடைய ஒரு கம்ஃபர்ட் ஜோன் நமக்கு இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம கூரை வீட்டில் இருக்கோம் அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும், ஒரு மாதிரி குளு குளுன்னு இருக்கும். பட் அது வந்து சமுதாயத்துக்கு ஒத்து வராத ஒரு விஷயமா பார்ப்பாங்க. இப்போ இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன் இன்றைக்கி வந்து ஒரு ஆடம்பர வீட்டில் பெரிய வீட்டில் இருந்தால் தான் ஒரு மதிப்பு மரியாதைன்ற மாதிரியான காலகட்டம் மாறிடுச்சு.
ம். ம்.
பட் அவங்களுக்கு அது எப்படி இருக்குன்றதை தாண்டி இந்த காலத்துலேயும் வாழ்ந்தாங்க, இதுலேயும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க, இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க.
ம்.
ஆனால் அவங்களுடைய மரியாதையை பொறுத்து மாறுது இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ ஒருத்தன் வந்து ஆடம்பர திருமணம் பண்ணால் அவனோட வாழ்க்கை சிறப்பாக இருக்காதுங்கும் போது நீ தான தர்மம் பண்ண நிறைய சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ நம்ம பழைய ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் நம்ம தாத்தா பாட்டெலாம் சொல்லுவாங்க, சும்மா 4 பேர் சொந்தக்காரங்களை கூப்பிட்டோமா வீட்டில் வச்சு திருமணம் பண்ண. முந்திலாம் வீட்டு வாசல்ல தான் அவங்களுக்கு திருமணமே நடத்துவாங்க.
ம்ஹ்ம்.
அவங்களோட பூர்வீக வீடுன்னு ஒன்று இருக்கும், அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு மேடை மாதிரி அமைப்பாங்க, அதில் தான் திருமணம் பண்ணுவாங்க. அப்போல்லாம் வந்து சத்திரங்களோ அல்லது பெரிய மண்டபங்களோ பண்ண மாட்டாங்க. அங்கே அவங்க சொந்தக்காரங்களே அந்த ஊரே நம்பிடும். ஒரு தெருவுக்குள்ளே இருக்கும் அப்படின்னா அந்த தெருவில் இருக்கக்கூடியவங்க வந்தாலே அந்த வீடு நிறைவாக இருக்கும்ன்ற அப்படின்ற அளவுக்கு இருந்த காலம் போயிட்டு இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக மாடர்னாக நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு. அந்த காலத்தில் ஏன் அப்படி பண்ணாங்க அப்படின்னா சிம்பிளான முறையில் பண்ணணும், ஆடம்பர திருமணம்லாம் தேவையில்லை அப்படிங்கும்போது அவங்களோட குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்கும். இதை வந்து இன்னொரு விஷயமாவும் பார்த்துருக்காங்க. நமக்கு வந்து எல்லாமே மறைவு பொருளாகவே இருக்கிறதுனால நமக்கு தெரியல.
ம்.
இன்னைக்கு ஒருத்தவங்களை கூப்பிட்டு ஒரு மண்டபம் பிடிச்சி நிறைய பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணும்போது உங்களுக்கு எத்தனை லட்சங்கள் செலவாகுது.
கண்டிப்பா.
இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளோட வீட்டில் இப்போ வந்து ஒரு பழைய ஜென்ரேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு மேடை அமைச்சு கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கு அதுக்கான பணம்ன்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் பல பேரோட வயிறு நப்புவாங்க. நிறைய வந்துட்டு எல்லாரும் வாழ்த்திட்டு போங்க என் பிள்ளைய அப்படின்னு அந்த ஊரில் இருக்கவங்க எல்லாத்தையும் கூப்பிடுவாங்க, வயிறார சாப்பாடு போடுவாங்க.
கண்டிப்பா.
பெருசாக வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய செலவுன்றதே இருக்காது. அது அது அந்த பணத்தை அவங்க சேமித்தாலே அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முதலீடாகவே அவங்க கொடுப்பாங்க சில பேர் பார்த்தீங்கன்னா.
ம். ம்.
அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சுக்கிரன் பிரச்சனை இருந்தது அப்படின்னாலே வந்துட்டு நம்ம சொல்கிறது ரொம்ப சிம்பிளாக பண்ணுங்கள், கோயிலை வச்சு பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அந்த இருதார வாழ்க்கை இருக்கக்கூடிய சில பேருக்கெல்லாம் நம்ம சொல்கிறதே ஒன்று அதுதான், ஆடம்பரமாக திருமணம் பண்ணாதீங்க. ஆடம்பரம் பண்ணாலே வந்து அந்த சுக்கிரன் ராகு இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னா பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணும். குரு சுக்கிரன் ராகு இந்த கனெக்ட் இருந்துச்சுன்னா யாருமே யோசிக்க முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கும்.
ம்.
இந்த கேது என்ன பண்ணும் அப்படின்னா, இதே வந்துட்டு எல்லாரும் வந்தால் போதும்ப்பா சிம்பிளாக பண்ணுவோம், ஃப்ரெண்ட்ஸோட போனோமா, 4 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களா, ஒரு கல்யாணம் பண்ணோமா, முடிஞ்சு போச்சு, அந்த அளவுக்கு சிம்பிளாக பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி கேது இருக்கும்.
ம்.
கேது வந்து ரொம்ப சிம்பிளாக விரும்பக்கூடிய ஆள். ராகு பிரம்மாண்டத்தை விரும்பும். இந்த ராகு சேர்க்கை இருந்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிபதியாக இருக்கக்கூடிய உச்சமானவங்க, சுக்கிரன் உச்சமானவங்க, சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீட்டில் இருக்கவங்களாம் கண்டிப்பாக பிரம்மாண்டமாக பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
ம். கண்டிப்பா.
ஆனால் அது எப்படி உங்களுக்கு வாழ்க்கையில் தொடர்பு படுது அப்படின்னா, ஏன்னா பணம்ன்றது அவங்களுக்கு ஒரு பெரிய பொருட்டாகவே இருக்காது. கடன் வாங்கினாலும் நான் பிரம்மாண்டமாக பண்ணணும்னு நினைப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு அந்த ஒரு பொருளாதாரத்தினுடைய தன்மையும் ஒரு பக்கம் பிரச்சனையாகும். இதுவே
இது திருமண வாழ்க்கைக்கு போனதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும்ல. கண்டிப்பா.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ ஒருத்தன் வந்து நல்லா கல்யாணம் பண்ணணுன்றக்கா பிரம்மாண்டமாக கடன் வாங்கி கல்யாணம் பண்ணிடலாம். அப்போ அடுத்து என்ன ஆகும், அவனுக்கு முதல் ப்ரெஷரே வந்து இது எப்படா அடைக்க போகிறோம், அதுலேயே ஓடுவான்.
ம்.
ஏன்டா அந்த கல்யாணத்தை பண்ணணுன்ற அளவுக்கு அவனுக்கு ஒரு யோசனை வரும். பொதுவாக வந்து இந்த சுக்கிரன் பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த பிரம்மாண்டத்தை விரும்புவாங்க. ஏதோ ஒரு சில பேருக்கு வந்து ஆடம்பரமாக பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருந்துமே சில பேர் ரொம்ப சிம்பிளாக பண்ணுவாங்க, பார்த்துருப்பீங்க.
ம். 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 ம்.
அவங்களுக்கு வந்து அந்த கெப்பாசிட்டி இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து வேணுங்கிற அளவுக்கு சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, ஆனாலுமே நாங்கள் வந்து எனக்கு விரும்பலை. அந்த பையனோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுக்கிரன் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், கேதுவோட கனெக்டாக இருக்கும்.
ம்.
அதனால ஆடம்பரத்தை விரும்பாமல் இருப்பாங்க.
ம்.
அதுலேயே வந்து சனி கொஞ்சம் பவராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பல பேருக்கு தான தர்மம் பண்ணுவாங்க. அவங்க கூப்பிட்றதே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஏழ்மைப்பட்டவங்களா இல்லாதவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடணுன்றது அவங்களோட எண்ணமாகவே இருக்கும். சில பேர் பார்ப்போம்ல, நம்ம கல்யாண நாள் வருது, ஒரு பர்த்டே வருது, அந்த மாதிரிலாம் போயிட்டு நிறைய அந்த அனாதாசிரமங்களுக்கெல்லாம் போய் பண்ணுவாங்க.
ம்.
அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு வயிறார சாப்பாடு போட்டால் அதுவே பெரிய திருப்தி. எனக்கு வந்து கேக் வெட்டினேன் கொண்டாடினேன் அதெல்லாம் எனக்கு வேண்டாம் சில பேர் நினைப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி நபர்களுக்குலாம் அந்த கேதுனுடைய கனெக்டட் இருக்கும்.
இப்போ கணவன் மனைவி வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா, இவங்க ஒரு குறிப்பிட்ட காலம் பிரிஞ்சிருந்தா அந்த பிரச்சனை வந்து சரியாயிரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை பார்க்க முடியுது. உண்மையாவே அதுக்கு ஒரு கிரக இணைவுகள் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அவங்க பிரிஞ்சு இருக்கிறதுக்கு? அப்படி பிரிஞ்சு இருக்கிறது மூலமா பிரச்சனையை சரி செஞ்சிடலாமா?
இப்போ பொதுவாக சார் நம்ம வந்து கணவன் மனைவிக்கான உறவுன்னு இருக்கும் இல்லையா, இதில் சுக்கிரன் ராகு அப்படின்னு இருக்கும்.
ம்.
நம்ம சொல்கிறோம் சுக்கிரன் ராகு பிரம்மாண்டம்னு சொல்கிறோம்.
ம்.
பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணிடுவாங்க, ப்ராப்ளம் இருக்கும்னு நம்ம முதல் பேசுகிறோம்.
ம்.
இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் ராகு இருக்கவங்க நிறைய மனைவி கூட வந்து கனெக்ட் ஆகிட்டு இருக்க சூழ்நிலைகள் அமையாமல் போகும் ஏதோ ஒரு வகையில்.
ஓ.
ஒன்று அந்த ஹஸ்பண்ட் வெளிநாட்டில் இருப்பாங்க, கணவன் மனைவி அந்த அயன சயன போகம்னு சொல்லக்கூடிய ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப தாமதமாக கிடைக்கும். இப்போ ஒரு வருஷத்துக்கே 3 மாதத்துக்கு ஒருக்க தான் எங்கள் வீட்டுக்கு 3 மாதம் தான் வருவார்.
வருஷத்தில் 3 மாதம் தான் எங்கள் வீட்டில் வந்து இருப்பார், அவருக்கு வந்து கிடையாது, எப்பவுமே பிஸி ஷெடியூலில் இருப்பார்.
ம்.
சில பேர் இந்த மெரைன் இன்ஜினியர்லாம் பார்ப்போம், அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 மாதம் கடலில் இருப்பாங்க, 6 மாதம் தான் ஒய்ஃப் கூட கனெக்டாக இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் ராகு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்.
ம்.
ஏதாவது ப்ராப்ளம் வரணும்னு இருக்கும், அந்த ஜாதகம் என்னென்னா சுபப்பிரிவினையாக போயிடும், பிரிஞ்சிருக்கணுன்ற ஒரு நிலை இருக்கும், அது வந்து சுபப்பிரிவினையாக இருக்கும்.
ஓ! ம்.
இந்த மாதிரியான ஒரு அதுவே கனெக்டடாக போயிடுவாங்க ஏதோ ஒரு வகையில். இந்த பிள்ளை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும், ரொம்ப பெட் ரெஸ்ட் எடுக்கணும், குழந்தை வந்து வர்றது வரைக்கும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு இந்த பொண்ணு என்ன பண்ணும், திடீர்னு அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு குழந்தை கன்சீவ் ஆன டைமில் போகும், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பிரிஞ்சே இருக்கும். அந்த குழந்தை டெலிவரி ஆகிட்டு அடுத்து ஒரு 3 மாதம் கழிச்சு தான் இங்கே வரணும் அப்படிங்கும்போது கணவன் சும்மா போயிட்டு ஒரு கெஸ்ட் மாதிரி போயிட்டு வருவார் தவிர்த்து அங்கே அப்புறம் அவங்க கூட குடும்பம் நடத்துறதோ ஒரு பெரிய வாழ்க்கை முறைகளோ கொண்டு போக முடியாது இல்லையா? ஏன்னா அவங்க பெட் ரெஸ்ட்டில் இருக்காங்க, அவங்களோட குடும்ப வாழ்க்கைன்றது அந்த இடத்துல கட் ஆகும்.
ம். ம்.
அப்போ இந்த மாதிரியான ஒரு டைம் ஒவ்வொரு இதுக்குமே ஏதோ ஒரு வகையில் அவங்க ஜாதகத்தில் சுபகிரகங்கள், அதாவது சுக்கிரன் ராகு இருந்தாலே ஒரு பிரிவினை கொடுக்கும், ஏதோ ஒரு வகையில் அந்த கணவன் மனைவிக்கான உறவு கொடுக்கும். சில பேருக்கு வந்து மனைவி கூடவே இருப்பாங்க, ஹஸ்பண்ட் கூடவே இருப்பாங்க, இவருக்கு பகல் ஷிஃப்டாக இருக்கும், அந்த பிள்ளைக்கு நைட் ஷிஃப்டாக இருக்கும்.
ம்.
பெருசாக அவங்களோட பார்த்துக்கவே முடியாது, ஒர்க் பிஸியில் இருப்பாங்க, நல்ல பணம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு உறவு நிலை அப்படின்னு பார்க்கும்போது எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலை அமையாது. நான் அப்படி நிறைய ஜாதகம் பார்த்துருக்கேன்.
ஓ!
மேம் என் ஹஸ்பண்ட் வந்து நான் கரெக்டாக ஆஃபீஸ் கிளம்புற டைம் தான் அவர் வராரு. நாங்கள் 2 பேரும் மீட் பண்ணிக்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா சண்டே ஒரு நாள், அதுலேயும் வந்துட்டு மாமனார் மாமியார் வீட்டுக்கு போகணும், சொந்தக்காரங்க வந்துடுறாங்க அப்படின்ற மாதிரி எங்களுக்குள்ள ஒரு பேசிக்க கூட ஒரு ஃப்ரெண்ட்லியாக கூட பேச முடியல. ஆனால் இத்தனைக்கும் நாங்கள் லவ் மேரேஜ்.
ம்.
இப்போ அவ்வளோ விரும்பி கல்யாணம் பண்ணோம், பல வருஷம் போராட்டம். இப்போ கல்யாணம் பண்ணிட்டு வந்தோடனே எனக்கு இப்போ ஒன்று வேலையை விடணுன்றாங்க, எங்கள் வீட்டில் வேலையை விட சொல்கிறாரு, எனக்கு விருப்பம் இல்லை. எனக்கு அடுத்தடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ரொமோஷன் லெவலில் கொடுத்துட்ருக்காங்க, எனக்கு இன்க்ரிமெண்ட் எல்லாமே கிடைக்குது, என்னால் அந்த வேலையை விட முடியல, நான் என்னம்மா பண்ணட்டும் அப்படின்லாம் வந்து கேட்டதுண்டு. ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த குழந்தை விஷயம் வரும்போதோ அல்லது வீட்டில் ஃபேமிலி சரௌண்டிங் பார்க்கும்போது பெருசாக வெளியில் பார்க்கும்போது இவங்களுக்கு என்னப்பா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, வேணுங்களவுக்கு வீடு இருக்குது, கார் இருக்குது, வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்ற அளவுக்கு வெளியில் பார்வையாக இருக்குது. பட் அவங்களுக்குள்ள அவங்க மனதளவில் என்னென்னா நான் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறேன், என் ஹஸ்பண்ட் கூட எனக்கான ஒரு நல்ல உறவுன்றதே கிடைக்காம இருக்குது. அட்லீஸ்ட் நாங்கள் அப்போ இருக்கும்போது கூட லவ் பண்ணும்போது கூட பேசிக்கிட்டோம், இப்போ எங்களுக்கு அந்த கம்யூனிகேஷன் கூட கட் ஆகிட்டு இருக்கு மேம், நாங்கள் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சில பேர் வந்து புலம்புனதெல்லாம் உண்டு.
ம்.
அவங்களுக்கு நான் அந்த மாதிரி சொல்யூஷன்ஸ்லாம் கொடுத்துருக்கேன்.
Okay, okay. இப்போ இவங்க கணவன் வந்து தன் கூட இல்ல, வேலையிலேயே அவர் பிஸியா இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் பெண்களுக்கு ஒரு பக்கம் இருக்கு. ஆனா அப்படி கணவனும் மனைவியும் வேற வேற இடங்கள்ல பிரிஞ்சு இருக்கிறது, கொஞ்ச நாள் பிரிஞ்சு இருந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்க சேர்ந்தா அவங்களுக்கு இப்ப இருக்கிற பிரச்சனைகள் சரியாயிரும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்குல்ல, அது உண்மைதானா ஜோதிடத்தின்?
உண்மைதாங்க.
ஓ!
இது என்னன்னா நீங்கள் அது எப்படின்னா நம்மளா நம்ம எடுத்துக்க வேண்டாம், அது தானாக காலமாகவே அது ஒரு விஷயங்களை செய்யுது, அமைச்சு கொடுக்குது.
ம். விதியே அதை அமைச்சு கொடுத்துரும்.
உண்மை அதுதான்.
ம்.
இப்போ நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்ம செய்கிற செயல்கள் எல்லாத்துக்கும் நம்ம தான் நம்ம பண்ணுறோம், எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுறோம்.
ம். ம்.
இப்போ எப்படி ஒரு ஆறு வந்து ஒரு எந்த இடத்துல தொடங்கி அது பாட்டுக்கு ஒரு பாதையை அமைச்சிட்டு போதோ, அது மாதிரி தான் நம்ம பிறக்கும் போதே வந்து விதிகள் எழுதப்பட்டிருக்கு.
ம்ஹ்ம்.
அதுபடி தான் நம்மளோட வாழ்க்கை அமையுது. நம்ம நினச்சிட்டு இருக்கோம், நம்ம யோசிக்கிற விஷயம் தான் இங்கே பர்ஃபெக்டாக நடக்குது, டிசைடடாக இருக்குது, ஆல்ரெடி எழுதப்பட்டதாக நடக்குது. இங்கே நீங்கள் எதையும் மாற்றி அமைக்கல.
ம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி ஒரு விஷயம் நம்ம செய்யலாம் அப்படின்னா கூட அந்த எண்ணம் தோன்றதே அப்படின்றது ஆல்ரெடி எழுதப்பட்டிருந்தா தான் உங்களுக்கு அந்த எண்ணமே தோணும், இல்லைன்னா தோணாது.
ம். இப்போ வயது மூத்த ஒரு பெண்ண வந்து ஒரு ஆண் வந்து திருமணம் செய்து கொள்றதெல்லாம் நடக்குது. இதுக்கும் கிரக காம்பினேஷன்ஸ்லாம் இருக்கா மேடம்?
நிச்சயமாங்க.
ம்.
இப்போ ஒரு பெண்ணை மூத்த வயதில் மூத்த பெண்ணை திருமணம் பண்ணணும் அப்படின்னா அந்த பையனோட ஜாதகத்தில் வந்து இந்த சுக்கிரன் ராகு வக்ரமான சுக்கிரனாக இருக்கும்.
ம்ஹ்ம். ஓஹோ!
அப்போ உங்களுக்கு ரெண்டாவது திருமணம் போகணும், வயசில் மூத்த பிள்ளையோட தான் அவங்க திருமணம் பண்ணணும் அப்படின்ற போது இந்த சுக்கிரன் எங்கேயாவது ஒரு வகையில் டேமேஜ் ஆகும்.
ம்.
பொதுவாக வந்துட்டு ஒரு ஆண் ஜாதகத்தில் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய கிரகம் எனக்கான பெண் எப்படி அமைவா அப்படின்னா சுக்கிரனை பார்க்கணும்.
ம்.
இதே வந்து ஒரு பெண் ஜாதகத்தில் நம்ம பையனை எப்படிப்பட்ட பையன் வருவான், எப்படிப்பட்ட பையனோட நான் வாழ்க்கை நடத்துவேன் அப்படின்னா செவ்வாயை பார்க்கணும்.
ம். ஓ!
இதுதான் உங்களுக்கான காம்பினேஷன். அப்போ இந்த சுக்கிரன்ற கிரகம் வந்து ஒரு பையனோட ஜாதகத்தில் சுக்கிரன் ராகுவாக இருக்குது, சுக்கிரன் வக்ரமாக இருக்குது, சுக்கிரன் வந்து ரொம்ப குறைந்த பாகையில் இருக்குது, பரிவர்த்தனை ஆயிருக்கு.
ம். ம். ம்.
அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு வயதில் மூத்த பெண்ணோட ஒரு உறவு ஏற்படுறதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்கும்.
Okay madam. ம்.
நான் பார்த்தோன்னே கேட்டுருவேன், தம்பி இப்போ நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணு வந்து உங்களோட வயசில் மூத்த பொண்ணாப்பா அப்படின்னு கேட்பேன்.
ம். ம்.
எப்படி மேம் கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுண்டு.
ம்.
அதே மாதிரி சில பிள்ளைங்களுக்கு வருவாங்க, என்னை விட வயசில் வந்து அந்த பையன் 2 வயசு சின்ன பையன், எங்கள் வீட்டில் இதுதான் மேம் பிரச்சனை, நீங்கள் லவ் பண்ணு கல்யாணம் பண்ணு பிரச்சனையே கிடையாது, ஆனால் உன்னை விட வயசில் சின்ன பையனை கண்டிப்பாக ஒத்து வரவே மாட்டேன்.
ம். ம்.
அவங்க இதில் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய், சூரியன், குரு எல்லாமே சேர்க்கை இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி வந்து நம்ம குறைந்த பாகையாக இருக்கும், அதே மாதிரி வக்ரமாக இருக்கும், பரிவர்த்தனை பெற்ற கிரகத்தோடு சேர்ந்து இருக்கும். அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னாலே வயசில் சின்ன பையனை கல்யாணம் பண்ணுறது பெட்டர். 9ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருந்ததாலே வந்து ஒரு ஜாதகத்தில் கண்டிப்பாக இவங்க ரெண்டாவது திருமணத்துக்குள்ளே தள்ளப்படுறாங்க.
Okay madam.
அதே மாதிரி செவ்வாயும் சுக்கிரனும் பரிவர்த்தனை இருந்தது அப்படின்னா ஒரு பெண் ஜாதகத்தில் இந்த பிள்ளைக்கு வரப்போகிற கணவர், இந்த பிள்ளைக்கு வரப்போகிற கணவர் வந்து ஏற்கனவே ஒரு திருமணமாகி ப்ராப்ளமான ஒருத்தராக இருப்பார். அப்போ ரெண்டாவது திருமணமாக தான் இந்த பிள்ளை பண்ண போகுது அப்படிங்கிறத சொல்லலாம்.
ஓ! ஓகே.
இப்போ அந்த பொண்ணு ரெண்டாம் தரமாக போக போகுது, அந்த பிள்ளை பையனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் அந்த கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆயிருக்கலாம், அதில் அந்த பொண்ணு இல்லாமல் போயிருக்கலாம்.
ம். ம்ஹ்ம். ம்.
இப்போ இந்த பிள்ளைக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு லைஃப் இந்த கிரக சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக ஒரு ரெண்டாவது திருமணம் அப்படிங்கிறத ஒரு கொடுத்துருக்கும்.
ம். அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருந்து, அவங்கள வந்து ஒரு ஆண் வந்து திருமணம் செய்து கொள்வதற்கும் கிரக அமைப்புகள் அதுக்கும் தனியா உண்டா?
நிச்சயமா ஜாதகம் பார்த்தோன்னே சொல்லலாங்க, இது எல்லாமே எடுத்துடலாம்.
ம். ம்.
இப்போ உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆன பொண்ணு வரும் அப்படின்றத தாண்டி கல்யாணமாகி குழந்தையோட இருக்க பெண் வரும் அப்படின்றத சொல்லலாம்.
ஓகே, ஓகே. ம். ம்.
இப்போ ஒரு குழந்தையோட ஜாதகம் எடுக்கிறேன், அந்த குழந்தையோட ஜாதகம் வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வருது அப்படின்னப்போ நான் அந்த குழந்தையோட ஜாதகம் எடுக்கிறேன். இது என்னப்பா இதில் வந்து அந்த குழந்தைக்கு வந்து வேறொரு வீட்டில் உங்கள் குழந்தை வளர்றது மாதிரி காட்டுதே, உங்களுக்கு இந்த லைஃப் என்ன மாதிரி லைஃப்? அம்மாவுடைய கிரகம்னு சொல்லக்கூடியது வந்து சந்திரன். அந்த சந்திரன் அந்த குழந்தையோட ஜாதகத்தில் சரியான ஒரு நிலையில் இல்லை. அந்த சந்திரன்ற கிரகம் வந்து ரொம்ப குறைந்த பாகையிலையும் இருக்குது. அந்த உட்காந்துருக்க ஸ்டேட்டஸ் வந்து இருக்கக்கூடிய இடமும் சரியில்லாத இடத்துல இருக்குது.
ம்.
நான் அப்போ கேட்குறேன், என்னப்பா இது வந்து அம்மாவினுடைய லைஃப்பையும் கொஞ்சம் ஸ்பாயிலாக காட்டுது, வேற ஒரு லைஃப் வேற ஒரு இடத்துல இந்த குழந்தை போய் வளர்கிற மாதிரி காட்டுது, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். இல்லை மேம், என்னுடைய முதல் கணவர் வந்து இறந்துட்டார், நான் ரெண்டாவது ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டேன், இப்போ என்னோடய குழந்தைய நானும் அவர்கிட்ட தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த குழந்தையோட ஜாதகத்துல தெரியுது, இந்த குழந்தைக்கு அப்பா இருக்கக்கூடாது, சூரியன் சந்திரன் வந்து 1 5 9 கனெக்ட் ஆகக்கூடாது.
ம். ம்.
பொதுவாக வந்துட்டு ஒரே கட்டத்துலையோ சூரியன் சந்திரன் இருந்தாலோ அல்லது 1 5ல் இருந்தால் ஏதோ ஒரு வகையில் அப்பாவுன்றது அப்பா அம்மா அந்த லைஃப்பில் வந்து பிரிஞ்சு இவங்க வெளியில் போய் வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கு.
ஓ! அது வந்து இந்த சம்பந்தப்பட்ட ஆண், பெண்ணுடைய ஜாதகத்த தாண்டி, அந்த குழந்தையுடைய ஜாதகமும் அதுல ஒரு பங்கு வகிக்கும்.
ஆமாம், இந்த குழந்தை போய் இன்னொரு வீட்டில் வளரணும் அப்படிங்கும்போது இந்த அப்பா இருக்கக்கூடாது, இல்லை அப்பாவுக்கு இன்னொரு லைஃப் பார்த்து அவர் போயிடணும், இந்த குழந்தை லோன்லியில் வளரணும், இந்த ஒரு அப்பா கிட்ட அந்த அப்பான்னு சொல்ல முடியாமல் அந்த குழந்தை தவிக்கணும், இது எல்லாமே அந்த ஜாதகத்தில் இருக்குது.
ம். ம்ஹ்ம்.
அப்போ நான் கேட்கும்போது இந்த விஷயம் அதுதான், இப்போ என்னோடய குழந்தைக்கு வந்து அது கனெக்டட், இவங்க இந்த பர்சன் கூட நல்ல ஒரு உறவு கிடைக்குமா, இல்லை இந்த குழந்தை வந்து வெளியில் நான் தங்க வச்சிடவா, இந்த குழந்தை வந்து என் மேலே வெறுப்பாகவே இருக்கான், என்ன காரணம், நான் இந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டதுனால இந்த குழந்தைக்கு பிடிக்காம போயிடுச்சா அப்படின்னு அந்த பொண்ணு வந்து கேட்டேன்.
ம். ம்ஹ்ம்.
ஆமாங்க, கொஞ்ச நாளைக்கு நீங்கள் உங்கள் அம்மா வீட்டில் அந்த குழந்தைய விடுங்க, அவனால் அதை ஏற்றுக்கவே முடியல, அப்பான்ற ஸ்தானத்தில் அந்த குழந்தைய ஏற்றுக்க முடியாமல் தவிக்குது, பட் உங்ககிட்ட அதை வெளிப்படுத்த தெரியல, அதனால் அவங்க வந்து எரிஞ்சு எரிஞ்சு குழந்தை கோவமாக உங்கள்கிட்ட பிஹேவ் பண்ணுறான், நீங்கள் அதை வந்து கொஞ்ச நாளைக்கு அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு உங்களோட லைஃப்பை நீங்கள் பாருங்கள், கொஞ்ச நாள் ஆகட்டும், பிரிவினை இருந்தால் தான் பெட்டர், உங்கள் குழந்தைய விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்கணும்னு இருக்கு, அந்த குழந்தை தாத்தா பாட்டி வீட்டில் வளரணும்னு தான் விதி இருக்குது, அதனால் நீங்கள் கொஞ்சம் இன்னொருத்தர் அப்பான்னு கூப்பிடணும், பட் ஆனால் அந்த அப்பான்னு கூப்பிடக்கூடிய சூழ்நிலையும் இந்த குழந்தைக்கு இப்போ அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்கு வராது, கொஞ்சம் நாள் ஆகும்.
ம். ம். ம்.
இப்போதைக்கு ஒரு வருஷத்துக்கு உங்கள் அம்மா வீட்டில் விட்டுருங்க, அதுக்கப்புறம் இந்த குழந்தையோட மனசு மாறும், உங்களை பற்றின விஷயங்களை உட்காந்து பேசுங்க, உங்கள் குழந்தைகிட்ட புரிய வைங்க அப்படின்ற அளவுக்கு நான் சொல்லி அனுப்பிச்சேன்.
ம்.
எனக்கு அதான் ஒரு மிகப்பெரிய அனுபவம்.
கண்டிப்பா. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில விவாகரத்து அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா நடக்கிறத பார்க்க முடியுது. சில பேர் திருமணமான ஒரு குறிப்பிட்ட காலத்திலேயே விவாகரத்து பண்ணிடுறாங்க. இப்போ பிரபலங்கள்லாம் இன்னைக்கு பார்க்கும்போது ஒரு 15 வருஷம் ஒண்ணா இருந்தவங்கலாம், திடீர்னு விவாகரத்து அப்படின்னு சொல்லி செய்தி வரும்போது நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. இவ்வளோ வருஷம் 15, 20 வருஷம் ஒண்ணா இல்லற வாழ்க்கை நடத்தினவங்க, இப்படி வாழ்ந்தவங்க, எப்படி உங்களுக்குள்ளது நடக்குது அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்குதுல்ல. அதுல என்ன கிரகங்களுடைய பங்கு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? சேர்க்கை அப்படிங்கிறது.
பொதுவாக சார் இப்போ வந்துட்டு நமக்கு கோச்சார கிரகங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரி பிளேஸ்மெண்ட்டில் இருக்குது, எது எது மேலே போகுது அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக வந்துட்டு ஒரு காலப்புருஷத்தை ஒன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய அதிபதி, அதாவது 1ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதி மீது, சரிங்களா? அந்த செவ்வாய் அப்படிங்கிறது உங்களுக்கு எங்கே வேணால் உட்காந்துருக்கட்டும், உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எங்கே வேணால் இருக்கட்டும், அதன் மீது கோச்சாரத்தின் போகக்கூடிய குரு அப்படிங்கிற கிரகம் பார்வைப்பட்டுச்சு அப்படின்னா, திரிகோணத்தில் பார்வையாப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் வம்பு வழக்கு பஞ்சாயத்து வரும்.
ம். ம்.
அதுவும் சுக்கிரனோட வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் அமைஞ்சு இருந்தது அப்படின்னா டெஃபினட்டாக இது குடும்ப வாழ்க்கை மீதான பிரச்சனை கொடுக்கும். இது கூட சூரியன் கனெக்டடாக இருக்கும்.
ம்.
அப்போ கண்டிப்பாக அவங்க கோர்ட் போகிறாங்க, கோர்ட் கேஸ் பஞ்சாயத்து நடக்க போகுது, இல்லை இவங்களுக்கு இப்போ ஆக்சிடென்ட் ஆக போகுது அப்படிங்கிறது முதல் கொண்டு சொல்லலாம். இப்போ இது ஏதோ ஒரு பிரிவினை கொடுக்க போகுது அந்த இடத்துல.
கண்டிப்பா கண்டிப்பா.
சுப பிரிவினையாக இருக்கா, பாவ பிரிவினை, ஏதோ ஒரு விஷயத்த வந்து பெரிய ப்ராப்ளமாக கொடுக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை எடுத்துடலாம்.
ம் ம்
அப்போ இந்த அதிபதிகளினுடைய சேர்க்கை ஏதோ ஒரு வகையில் கோச்சார கிரகத்தின் மீது இந்த செவ்வாய் ஒரு சிலருக்கு ஆப்ரேஷன் நடக்கும், அவங்களால இயங்க முடியாது, அந்த விஷயத்தை தடை பண்ணும், ஏதோ ஒரு விஷயத்தை தடை பண்ண போகுது.
ம் ம்.
இப்போ ஒரு நல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் போயிட்டுருக்கு, அதை தடை பண்ணுது. கோர்ட் கேஸ் பஞ்சாயத்து போயிட்டுருக்கு, ஒரு சொத்து வர வேண்டியிருக்கு, அது இழுபறியாக இருக்குது அப்படின்னா அந்த விஷயத்தில் அங்கே வந்து ஒரு முட்டுக்கட்டை வைக்குது. ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையை கொடுக்கும்.
இப்போ வேற ஒரு உறவுல வந்து திருமணமானதுக்கு பிறகும் ஆணோ பெண்ணோ போகிறதும் அதுக்கும் இந்த மாதிரியான கிரக காம்பினேஷன்ஸ் ஒரு காரணமாக இருக்குமா மேடம்? இல்லை அதுக்கு தனியாக கிரக காம்பினேஷன்ஸ் ஏதாவது இருக்கு?
நிச்சயமாங்க. இல்லை, எல்லாமே நம்ம இந்த இருக்கக்கூடிய 7 கிரகங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில பிரதானம். இந்த ராகு கேது அப்படிங்கிறது முக்கிய விஷயமா பார்க்குறோம். இந்த ராகு கேது தொடர்பு விட்டுச்சு அப்படின்னா அதுக்கான நன்மையும் செய்து தீமையும் செய்யுது. இப்போ ஒரு சுக்கிரன் ராகு இருக்கு, சுக்கிரன் கேது இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு அந்த ஒரு சிலருக்கு அந்த வாழ்க்கை இல்லாம ஆக்கி விட்டுரும், சில பேருக்கு வாழ்க்கையை கொடுத்து அதனுடைய வேதனை அனுபவிக்க வைக்கும்.
ம் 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 ம்
இந்த நிலக்கிரகங்களுடைய வேலை தான். இந்த மாதிரி தான் அவங்களுடைய நிலை போகுது. இப்போ ஒரு வாழ்க்கைக்குள்ளே போகணும் அப்படின்னா என் ஹஸ்பண்ட் இருக்காங்க, பட் எனக்கு அந்த உறவுல வந்து சிறப்பான ஒரு நல்ல நிலை இல்லை, எங்கள் ரெண்டு பேருக்குமான கம்யூனிகேஷன் இல்லை, நல்ல ஒரு உறவு நிலைன்றது எங்களுக்குள்ளே இல்லை அப்படிங்கும்போது இவங்களை அறியாமல் என்ன பண்ணுறாங்க, வேற ஒரு உறவை தேடுறது. நான் தான் சொன்னேனே, நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறீங்கன்னா இன்றைக்கி ஓகேவா இருக்குங்க, இதே 38வது வயசில் கூட உங்களுக்கு அந்த எண்ணம் வரலாம், வேற ஒரு பெண்ணை பார்க்கும்போது ஈர்ப்பு வரலாம்.
ம்.
அப்படிங்கும்போது இந்த கிரக சேர்க்கைகள் எல்லாமே நம்ம ஜாதகத்தில் எடுத்துடலாம்.
கண்டிப்பாக.
அடுத்த உறவு போயிருக்காங்க. ஏன்னா சில பேருக்கு எடுத்தோன்னே கேட்பேன், சார் நீங்கள் வேற ஒருத்தவங்களோட லைஃப்பில் நீங்கள் கனெக்ட் ஆகிட்டு இருக்க மாதிரி இருக்கீங்க, என்னங்க விஷயம் அப்படின்னா, இல்லைங்க ஒய்ஃப் சரியில்லைங்க, அதனால் நான் வேற ஒரு பொண்ணோட நான் இருக்கேன், தயவு செஞ்சு அது ஏதாவது ஒரு விஷயத்தை எடுங்க சார், இது உங்களுக்கு பிரச்சனையாக காட்டுது. இல்லைங்க என் ஒய்ஃப் பிரச்சனை பண்ணிட்டா அதனால தான் கேட்குறேன், நான் என் ஒய்ஃபை டிவோர்ஸ் பண்ணவா வேணாமா, இல்லை இந்த பொண்ணோட நான் லைஃப் லாங் கொண்டு போக முடியுமா, இப்படிலாம் வந்து நிறைய பார்க்குறேங்க ஜாதகங்கள் அதெல்லாம் உண்டு.
ஓகே. ஒருத்தவங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம ஏதாவது ஒரு சில வழிகள் சொல்லலாமா ஜோதிட ரீதியாக? ஏன்னா நீங்கள் முன்னாடியே அடிக்கடி சொல்லியிருக்கீங்க, பரிகாரங்கள் அப்படின்லாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது மூலமாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து சொல்லலாம், ஒரு விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்தலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதை தாண்டி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் உங்களுடைய திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஜோதிடராக உங்களுடைய ஒரு சில டிப்ஸ் நம்ம நேயர்களுக்கு கொடுக்கலாம்.
நிச்சயமாங்க. இப்போ திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்போது நமக்கு நம்மளோட மூதாதையர்கள் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துப்போம். ஏன்னா நம்மளோட முன்னோர்கள் சொன்னதை தான் நம்ம வழிமுறைகள் ஃபாலோ பண்ணுறோம். அப்போ எத்தனையோ பேர் இப்போ சொல்லுவாங்க இல்லையா, நம்மளோட பெரியோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஒரு திருமணம் தடையாயிட்டே இருக்கா, இந்த கோயிலுக்கு போயிட்டு வா, அந்த கோயிலுக்கு போயிட்டு வான்னு சொல்லுவாங்க. ஏதோ காரண காரியம் அவங்க சொன்னதில் ஏதோ இருக்குன்னு நம்ம நம்புகிறோம், அவங்க சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் இல்லைங்களா? இப்போ அது மாதிரி இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் என்னன்னா எல்லாரும் ஃபினான்ஷியலாக நல்ல சப்போர்ட், நல்லா சம்பாதிக்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து வர்ற பிள்ளைங்க கூட நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க. அப்போ இந்த பணம்னு ஒரு விஷயம் வந்தோடனே என்ன ஆகிடுது, நீ நானும் சம்பாதிக்கிறேன், நீயும் சம்பாதிக்கிற, நீ பண்ண நான் பண்ண அப்படிங்கிற ஒரு ஈகோன்றது ஒரு விஷயத்த வந்துடுது. அப்போ இன்னொன்று வந்து பேரண்ட்டை வந்து நான் பார்த்துக்கிறதா நீ பார்த்துக்கிறதா, உன்னோட அம்மா அப்பாவுக்காக விஷயங்களை நான் ஏன் விட்டு கொடுக்கணும், எதுக்காக நான் பார்க்கணும் இப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இப்போ இது எல்லாமே வந்து சின்ன சின்ன விஷயங்களாக இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்குது. அப்போ அதெல்லாம் அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போக தயாராக இருக்கணும். இப்போ இன்றைக்கி இருக்கிற ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும், சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சம்பாரிச்சாதான் உண்டு. அதில் அப்போ ரெண்டு பேருக்குமே வந்து இந்த சமையல் வேலையாக இருக்கட்டும், இதெல்லாம் நான் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்த வேலைகளை அனுசரித்து போனாங்கன்னா பெட்டர். அதெல்லாம் தாண்டி நீ நான்ற அந்த ஈகோ நிறைய பார்க்குறேன். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்களையும் நல்ல ஏர்னிங்ஸில் இருக்காங்க. ஏன் மேம் அவன் ஏன் இப்படி பண்ணுறான், நான் எதுக்கு அவனுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஒரு ஈகோ வந்துடுது. இப்போ இந்த இடத்துல இதை சரி செய்யணும். இன்னொன்று வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் சொல்கிற ஒரே விஷயம், எங்கள் அம்மா அப்பா பெருசு, எங்கள் வீட்டில் நான் ராணி மாதிரி வாழ்ந்தேன், எங்கள் வீட்டில் நான் ராஜா மாதிரி வாழ்ந்தேன், உங்ககிட்ட வந்து இப்படி மாட்டிட்டேன், இந்த வார்த்தைக்கே இடம் கொடுக்கக்கூடாது.
ம்.
நான் உன்னை நம்பி வந்திருக்கேன், நீ என்னை நம்பி வந்திருக்க, நம்ம ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஒரு கருத்து ஒற்றுமை இருந்தால் மட்டுமே நம்மளோட வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அப்போ உங்களுக்கான விஷயங்கள் என்னவோ அதை பார்க்கணும்.
கண்டிப்பா.
நான் இந்த வீட்டில் அப்படி இருந்தேன், அந்த வீட்டில் அப்படி இருந்தால் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் கொடுக்க முடியாது.
ம்.
இன்னொன்று, நல்லதோ கெட்டதோ ஒரு ரெண்டு பேரும் இணக்கமான ஒரு உறவில் வந்துட்டால் ஒரு நல்லது நடந்தால் அதுக்காக சந்தோஷமும் உங்கள் ரெண்டு பேருக்கும் தான், கெட்டது நடந்தாலும் அதுக்கான துக்கமும் உங்கள் ரெண்டு பேருக்கும் தான்.
ம். ம்.
அதாவது அழகாக பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை வரப்போகிறது இல்லை.
உங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை நல்லா அமையறதுக்கான விஷயங்களையும் சொல்லியிருக்கீங்க. அது மாதிரி திருமணம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் கிரகங்களோட எப்படிலாம் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற பல சந்தேகங்களுக்கும் விடையளிச்சிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.